செல்ல கீழே விட்டுறாத.
குஸ்ட் போகுது, குஸ்ட்டு.
ஃபாஸ்டா போ. Daddy, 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 daddy. போனது இப்போ ஃபாஸ்டா போக போடு.
சரி, இரு, வா.
One, two.
என்ன நீ அசால்ட்டா உட்காந்துருக்க?
அப்புறம் என்ன செய்யணும்?
வீடியோ எடுக்க மாட்டியா?
எடுத்துட்டு தான் இருக்காரு.
ஏய், எடுத்துக்கிட்டே இருக்கியா?
வீடியோ எல்லாம் எடுக்கல. அவ்வளோதான், நம்மளை நிப்பாட்டிடுவாங்க. அந்த அது ரெண்டு நின்றுச்சா நம்ம வண்டி நின்ற போகுது.
ஏய்.
நம்ம வண்டி நிற்க போகுது.
அங்க பாரு, அவங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பயப்பட போறாங்க அது.
ஆ?
அது பயப்பட போறாங்க.
ம்.
ஏல, இறக்குறாங்களே.
இறக்கி விட்றாங்க.
ஸ்லோ ஆயிடுச்சு.
ஐயா.
இன்னும் எவ்வளோ ரவுண்ட் இருக்கு?
நிறைய ஜாலியாக இருக்கு சுத்து. ஐயா, குஸ்ட் ரைட். உங்களோட சேர்ந்து நானும் ஓசியில் வந்துட்டு இருக்கேன்.
ஓசி?
ஆ.
ஏன்?
உங்களுக்கு காசு, எனக்கு ஓசி.
வை?
நிஜமா.
எதுக்கு?
நீங்கள் சின்ன பிள்ளைங்கள ரெண்டு பேரும் ஒத்தையில் ஆடுறீங்கன்னு என்னையும் சேர்த்து ஏற்றிட்டாங்க.
70 ரூபா கொடுத்துருக்கா நீ? 70 ரூபா கொடுத்துருக்கா.
120 ரூபா கொடுத்தேனா, 70 ரூபா கொடுத்தேனா?
70 ரூபா, 120.
எங்களுக்கு 60 ரூபா தான் சொன்னாங்க.
ஒரு ஆளுக்கு 60 ரூபா, ரெண்டு பேத்துக்கு 120 ரூபா இல்லை?
ஒரு ஆளுக்கு 60 ரூபா.
ம்.
கூட ரெண்டு பேருக்கு 60 ரூபா. ரெண்டு பேருக்கு 60 ரூபா.
இதே மாதிரி
ரெண்டு பேத்துக்கு 60 ரூபா கொடுப்பாங்க.
நைட்டை கொத்த கையில பிடிச்சி.
போட்ட போகிறாங்க. ஏய், நல்லா சுற்றிக்கிட்டே இருக்காங்க.
ஏய், இது பாரு சொல்லு.
ஏய், பேசாம இருங்க.
அசிங்கப்பட்டுருவேன்.
பேசாம ஒழுங்கா.
நான் எதுக்கு வாய் மூடிட்டு வரணும்?
உடம்ப சாரம் போச்சு. உட்காந்து செல்ல பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா.
நம்மள ஏறுவோமா இல்லை?
ஆ, பாரு சொல்லு.
இரு, சுற்றி முடிக்கிட்டு நம்ம போவோம். பேசாம இருக்கல.
ஏய், அப்ப இந்த ரவுண்டுக்கு அடுத்து அவள் தான் சொல்லிட்டேன்.
பிடிச்சிக்கங்க, நல்லா பிடிச்சிட்டு உட்காருங்க. அவ்வளோதான், அந்த நிப்பாட்டிட்டாங்க. சுவிட்சு ஆன் பண்ணிட்டாங்க. மெதுவாக, அவ்வளோதான் வரும், மெதுவாக வரும்.
எங்க ஜாக்கிரதை?
அவ்வளோதான், நின்றுச்சு.
ஓய்.
நின்றுச்சுமா, அங்கே போய் நின்றுமா, அவ்வளோதாம்மா.
அங்க வந்து நின்ற மாடல எங்க?
ம். போதுமா? நிப்பாட்ட சொல்லு, நிப்பாட்ட சொல்லு, நிப்பாட்ட சொல்லுன்ட்டு கழுத.
நில்லு, நில்லு, நில்லு.
டிராகன் போலாம்.
அம்மா.
டிராகன் போமா?
நான் வரல.
வாடா நீ.
நான் வரல.
நீ தான் வரணும். வா.
இந்த பக்கம்.
அப்படியே இறங்கு போ. பூட்டி இருக்கா, அங்கிட்டு வா, அங்கிட்டே வா.